இந்த நாலு தொழிலாளர் தொகுப்பு இப்போ வந்து மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு இது ஒரு சாதாரண தமிழக இந்திய தொழிலாளி உடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இது தொழிலாளரது அன்றாட வாழ்வில் மிகப்பெரிய ஆபத்தை இது உருவாக்க இருக்கிறது ஒரு தொழிலாளி அவர் ஆனோ பண்ணோ பணிக்கு சேர்வதில் இருந்து தொழிலாளர் சட்டங்கள் இணைகிறது அவர் சாகர வரைக்கும் தொழிலாளர் சட்டங்கள் அதோடு சம்பந்தப்பட்டிருக்கார் அவர் பணிக்கு போகிறது அவரது பணி நியமனம் பணியில் வேலை செய்கிறது அவர் பணித்தளத்தில் எந்த சூழலில் பணியாற்றுகிறார் என்பது அவர் குடிநீர்லேருந்து அவர் பாத்ரூம் வரைக்கும் சட்டத்தில் டிஃபைன் பண்ணப்படுகிறது அதுக்கடுத்து அவர் வாங்குகிற சம்பளம் அந்த சம்பளத்தை அவர் வீட்டுக்கு எடுத்து போகிறது அந்த சம்பளத்தில் அவர் சமூக பாதுகாப்பு அல்ல அரசு பாதுகாப்போம் அதே மாதிரி அவர் அந்திம கால வரைக்குமான தொழிலாளர் சட்டங்கள் இணைந்து பின்னி பிணைந்து கிடக்கிறது விடுதலை போராட்ட காலத்திலிருந்தே இது வந்து ஒரு பொதுவான லேபர் வந்து மிக முக்கியமான பங்காற்றியதன் காரணமாக இந்த அஜெண்டாம் எடுக்கப்பட்டது ஆகவே இந்திய தொழிலாளர்களுக்கு சட்டங்கள் எல்லாமே யார் போட்ட பிச்சையும் அல்ல அவர்கள் நிறைய போராட்டத்தில் விளைந்தது தான் ஆகவே ஒர்க்மெண்ட் காம்பன்சேஷன் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ட்ரேட் யூனியன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கடுத்து வைஸ்ராய் கவுன்சிலில் டாக்டர் அம்பேத்கர் மெம்பராக இருந்தார் வாஸ் அ லேபர் மெம்பர் இன் த பிரிட்டிஷ் வைஸ்ராய் கவுன்சில் அந்த காலத்தில் இந்த ஐஎல்சி இந்த மாதிரியான ஒரு முத்தரப்பு ஏற்பாடு அடிப்படையான இந்தியன் கான்ஸ்டியூஷனல் அசம்பிளி கூட்டிகிட்டு இருக்கிற பொழுது ஏராளமான சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட் நாற்பத்தெட்டு இந்த மாதிரியான நிறைய சட்டங்கள் அப்பொழுதே உருவாக்கப்பட்டது இந்திய அரசு சுதந்திரத்திற்கு பின்பு இதனுடைய கேரக்டரில் சுதந்திர போராட்டத்தினுடைய தாகம் அதனுடைய இயக்கமெல்லாம் அதுக்குள்ளே இருந்ததினால மக்களின் அந்த உணர்வுகளையும் கணக்கெடுத்து கொண்டு தொழிலாளிகளுக்கான சில சேமநிலை ஏற்பாடுகளை அது உறுதி செய்துது இவை அனைத்திற்கும் இப்பொழுது அடி விழுந்திருக்கிறது கோடுதல் ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு சொல்கிற ப்ராபகேண்டாவில் என்ன இருக்குன்னா நாங்கள் வந்து அதிகப்படியான தொழிலாளர்களை வந்து இந்த சட்டத்தின் முள் உள்ளே கொண்டு வரோம் சட்டத்தின் பார்வைக்குள்ளே கொண்டு வரோம் சமூக பாதுகாப்பு நிறைய பேருக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்போ நீங்கள் சொல்கிறது வேறையா இருக்குது அரசு சொல்கிறது வேறையா இருக்கு அரசு வந்து இது அப்பட்டமான பொய் அவங்க இப்படி ஒரு அரசாங்கம் மக்களிடம் தனது குடிமக்களிடமோ அல்லது பிரஜைகளிடம் அது தொழிலாளிகளிடமோ பொய் சொல்லக்கூடாது இந்திய தொழிலாளர் சட்டமே ஏற்கனவே இருக்கிற சட்டமே அந்த சட்டத்துக்கு பாத்தியப்பட்ட தொழிலாளிகள் மொத்தமே ஏழு சதம்தான் ஏழு டு எட்டு சதம் தொழிலாளிகள் தான் இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவில் லேபர் சட்ட வரம்புக்கு உட்பட்டவங்களே தொண்ணூறு சதம் முறைசார தொழிலாளி இந்த சட்டத்துக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்காங்க இதுதான் பொதுவான பொதுவான ஒரு ஏற்பாடு இவங்க இது எங்கேயாவது ஒருத்தர் அதிகப்படுத்திருக்கிறாங்கடா எங்கேயுமே அதிகப்படுத்தலை நான் இன்க்ளூசிவ் அவங்க சொல்கிறது என்னடா நாங்கள் நிறைய பேரை இந்த சட்ட வரம்புக்குள் கொண்டு வந்து சட்ட ரீதியான பாதுகாப்பும் சமூக நலன்களையும் ஏற்பாடு பண்ணியிருக்கான் அது வந்து அப்பட்டமான போய் ஒரு உதாரணமாக இப்போ ஃபேமஸாக இந்தியாவில் இருக்கிற ஒரு பாயிண்ட் என்னென்னா ரொம்ப கொடூரமான ஒரு அம்சம் அது இந்திய புலம் பயர்ந்த தொழிலாளிகள் மைக்ரண்ட் லேபர் மைக்ரெண்ட் லேபர் ஏற்கனவே இண்டஸ்டேட் மைக்ரெண்ட் ஒர்க்கர் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ஏழு பேரை ஒரு கங்காணி ஒரு ஏஜென்ட்டு ஏதாவது பீகாரில் போய் கூட்டி அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வந்தார்கண்டா அந்த அஞ்சு பேர் அவர் அந்த ரெக்ரூட் பண்ண அன்னைக்கே அவர் அதுக்கு பேர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு மோடி சொல்லிட்டாரு நீ ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வந்தா நீ ஆளே கணக்கு வருவான்ட்டார் ஐம்பது பேர் ஒருத்தன் கூட்டிகிட்டு வர போகிறதில்ல அப்படின்னா வரம்பு கூடப்பட்டு விட்டது ஏற்கனவே அஞ்சு பேர் ஒருத்தன் கூப்பிட்டு வந்தாலே அதுக்கு பேர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு கணக்கு அதுக்கு பேர் அவர் பதிவு செய்யணும் அவருக்கு பாஸ்போர்ட் கொடுக்கணும் அதில் கூட என்ன போட்டுருந்தாங்கடா அவர் நீ வேலைக்கு அவர் ரெக்ரூட் பண்ண வார்த்தை போட்டுருந்தாங்க இப்போ மோடி என்ன சொல்லிட்டாங்க அவரை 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 பணியில் சேர்த்தா தான் பணியில் சேர்க்காம பணியில் சேர்க்கறது கேரளாவில் அது வந்து அந்த ஊர்ல பீகார்ல அந்த ஊர்லேயே துவங்கிடும் அந்த பழைய சட்டத்தின் பிரகாரம் அவர் அவர் போய் கூப்பிட்டு அன்னைக்கே தட் மீன்ஸ் ரெக்ரூட்டிங் இஸ் ரெக்ரூட்டிங் தென் அவருடைய ஜேனியால மனு அதுக்குள்ள வந்துடும் ஒர்க்மென்ட் இடையில சேர்த்தாருந்த ஒர்க்மென்ட் வரும் அவருக்கு இந்த ஐடியா ஆக்ட் வரும் எல்லாமே பொருந்தமுன்னு சட்டத்தில் இருக்குது அத்தனையும் மோடி க்ளோஸ் பண்ணிட்டாரு நீ ஐம்பது பேரை கூட்டிகிட்டு வந்து எங்கேயாவது ஒரு ஊரில் வேலைக்கு சேர்த்த அன்னைக்கிலிருந்து தான் புரிஞ்சுங்க நான் அது வந்து இப்போ இப்போது நாடு முழுவதும் லட்சக்கணக்கில் வடக்கும் மேற்கும் கிழக்கும் தெற்கமாக புலம்பெயர்ந்து கொண்டு இருக்கிற புலம்பெயர்ந்து தொழிலாளி மட்டும் வச்சு சொல்கிறேன் அதே மாதிரி ஃபேக்ட்ரிஸ் ஆக்ட்லிங் சரி வரம்பு கூட்டப்பட்டிருக்கிறது கான்ட்ராக்ட் லேபர் ஆக்ட்லேயும் வரம்பு கூட்டப்பட்டிருக்கிறது இந்த சட்ட வரம்புகளே பெரிய அளவுக்கு அதே மாதிரி பண பலன்கள் சம்மந்தமான இதுகள்லையுமே வரம்பு கூட்டப்பட்டிருக்கிறது அதே மாதிரி தொழிலாளிகள் இப்போ வந்து இப்போ ஸ்டாண்டிங் ஆட அல்லது பழைய ஃபைவ் பி ஃபேமஸான ஒரு சட்டம் இந்தியன் ஐ ஐடியா ஆக்டில் நமது தொழில் தாவா சட்டத்தில் செக்ஷன் ஃபைவ் பி மிக முக்கியமானது ஒரு தொழிலாளியை ஒரு ஆலையில் வந்து வேலைக்கு நீக்கணும் குளோஸ் பண்ண ஆலையை ஆலை மூடல் ஆட்குறைப்பு இந்த மாதிரியான வேலை செய்யணும்டா ஏற்கனவே நூறு பேர் இருந்தாலே அவங்க என்ன செய்யணும் அனுமதி வாங்கணும் அரசாங்கத்தோட அனுமதி வாங்கணும் இப்போ முந்நூறு பேர் வரைக்கும் இருந்தால் என்ன செய்ய வேண்டாம் அனுமதியை வாங்க வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்டா மொத்த இந்தியன் இந்த அனுவல் இந்த சர்வே ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் கணப்புறமும் ஆவரேஜாக இந்தியாவில் ரஃபாக செய்கிற ரெண்டு லட்சம் ஃபேக்ட்ரி தான் இருக்குது இந்த ரெண்டு லட்சம் ஃபேக்ட்ரியில் முந்நூறு பேரை எம்ப்ளாய் பண்ணுற எண்ணிக்கை ரொம்ப கம்மி முந்நூறு பேருக்கு கீழே ஐம்பது பேருக்கு கீழே வேலை செய்கிற பணியாற்றுகிற ஆலையில ஐம்பது சதம் முந்நூறு பேருக்கு அப்போ நிறைய தொழிலாளி வரம்புக்கு சட்ட வரம்புக்கு இல்லாமல் இவங்க சுதந்திரமாக கொள்ளையடிக்கிறதுக்கு ஏற்பாடு இருக்க தவிர நிறைய பேர் இதில் இன்க்ளூசிவாக எல்லாம் உள்ளடங்கிய ஒரு கவனிப்பதற்கு கண்காணிப்பதற்கு உதவி செய்வதற்கு ஏற்பாடுங்கிறது பம்மாத்து பொய் இப்போ இதில் வந்து முக்கியமாக இவங்க பேசுறதுல ஒரு அம்சம் வந்து டர்ம் எம்ப்ளாய்மெண்ட் ஃபிக்ஸ்ட் டேம் எம்ப்ளாய்மெண்ட் வந்து எல்லா துறைக்கும் நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டோம் இதில் சமூக பாதுகாப்பு கிடைக்குது ஒரு வருஷத்துலேயே கிராஜுவட்டி கிடைக்குது அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க இதில் இதை எப்படி பாக்குறது அதான் இது வந்து இவங்க இவனுக்கு வேலையும் இல்லை இவன் வேலைக்கு நிரந்தரம் கிடையாது அதுக்குள்ளே உனக்கு நான் கிராச்சுட்டி கொடுக்கேன் உனக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கேன் அது அதான் வந்து ஃபிக்ஸட் டேம் எம்ப்ளாய்மெண்ட்டு அப்படிங்கிற இந்த மாதிரியான அதிலலாம் வந்து அது மாதிரி ஒரு கொடூரமான வடிவமே எதுவுமே கிடையாது அவனை தினம் தினம் அவனுக்கு ஒரு நிச்சயமற்ற ஒரு பதட்டத்திலே அவனை வைக்கிற ஒரு ஏற்பாடு அவன் அவனை இன்றைக்கி அவனை கொலை செஞ்சுட்டு இருந்தால் ஒரு காம்பன்சேஷன் கொடுத்த மாதிரி அது ஒருத்தனுக்கு வேலையும் வேலையிலேருந்து நீக்கிறதும் தொழிலாளிக்கு மருடர் அது வந்து கொலைக்கு பாதகம் தான் அது அவனு லைஃப்பை ஒரு தொழிலாளிட்ட போய் கேட்டேன் அவன் சொல்லுவான் வேலையை விட்டு டிஸ்மிஸ் அன்னைக்கு நான் செத்துட்டம்பான் அவனுக்கு அவனுக்கு அவன் லைஃப்பே அவனுக்கு அவ்வளோ பதட்டமாகும் பதட்டமாகிட்டு நான் அந்த நிமிஷத்துலேயே உனக்கு நான் காம்பன்சேஷன் கொடுக்கேன் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான் கிராச்சுட்டி கொடுக்கேன் அது கொடுக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறு மாதம் ஒரு ஆகவே இந்த சிஸ்டர் இதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமானது ஆகவே இது இந்த ஃபிக்ஸட் டம் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிற அந்த வடிவத்தை அவர்கள் இப்பொழுது இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ரூல் யூபிஏ காலத்துலேயும் செஞ்சாங்க இது எப்போ வந்தது என்றால் யூபிஏ காலத்தில் சில மாநிலங்களில் சீசனல் சீசனல் பருவம் சார்ந்த சில தொழில்கள் பஞ்சு உருவான நேரத்தில் நூல் அதிகமாக உற்பத்த மாதிரி அல்லது பண்டிகை காலத்தில் நிறையா கார்மெண்ட் செஞ்ச மாதிரி இடங்களில் அந்த வந்த தொழிலாளிகளுக்கு அந்த கார்மெண்ட்ஸு வந்து பண்டிகை காலத்தில் அல்லது ஃபயர் ஒர்க்ஸ் வந்து தீபாவளி காலத்தில் அதுக்கான கொஞ்சம் வேலையில் தொழில் தொழிலாளிகளை நாங்கள் என்கேஜ் பண்ண வேண்டியிருக்கோம் என்பதற்காக ஒரு எக்ஸிகியூட்டிவ் ரூல் அந்த காலத்தில் போடப்பட்டது அந்த எக்ஸிகியூட்டிவ் ரூலையே தேசத்தின் பொதுவாகிட்டார் எல்லா ஃபேக்ட்ரிக்கும் ஒரு சீஸ்னல் கேரக்டரோட உள்ள ஒரு தொழில்களில் அதை அதை கொண்டு வந்தப்பட்டது அதுவே இட் இஸ் எ மோஸ்ட் டேஞ்சர் இந்த ப இந்த பம்பாத்தெலாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது இப்போ இதை வந்து நம்ம குளோபல் பொலிட்டிக்கல் கண்டிஷன்ஸில் ஒரு லேபரை வந்து ஃப்ளெக்சிபிளாக வை வைத்துக்கொள்வதற்கு இந்த முதலாளித்துவமும் சரி இந்த அரசும் சரி முற்படுது ஏன் வந்து லேபரை வந்து ஃப்ளெக்சிபுளாக வச்சுருக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த நிறுவனங்கள் நினைக்குது அதாவது வந்து இது முக்கியமான பாயிண்ட் இப்பொழுது உலக முதலாளித்துவ பொது ஆன ஏற்பாட்டில் அவங்க நெருக்கடியில் இருக்காங்க நெருக்கடியில் இருக்கிறாங்கன்னா முதலாளித்துவம் வந்து லாப சம்பாதிக்க சார்ந்தது லாபம் எப்படி ரெண்டு வகையிலாம் கிடைக்கணும் ஒன்று தொழிலாளியை சுரண்டணும் உபரிய உற்பத்தி பண்ணணும் அல்லது அவங்க பொருளை விற்று அந்த எக்ஸ்சேஞ்சில் கிடைக்கணும் எதிரி இந்த ப்ரொடக்ஷன் பை கிரியேட்டிங் சர்ப்ளஸ் ஆர் பை எக்ஸ்சேஞ்ச் வித் கொமாடிட்டி ஓகே வெளியே இப்போல்லாம் பொருளை விற்றுலாம் அவங்க ஒன்றும் பப்பு வேகலை உலகம் முழுக்க ஜனங்கள்ட்ட காசு கிடையாது இவங்க விற்கிற சாமான ஒருத்தன் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது இவங்க எதை விற்றாலும் அது ஒன்றும் லாபகரமாக இல்லை ஐரோப்பாவும் சரி மற்ற எல்லா நாடுகளையும் ரொம்ப சேச்சுரேஷன் ரொம்ப பத்து பெர்செண்ட் டாப் டென் பர்சென்ட்டுக்கான கன்சூமர் டூரபல உற்பத்தி பண்ணி கொடுத்து பார்க்காங்க கார் ஏறுகளை படங்களை போட்டு விற்று பார்க்காங்க அது ஒன்றும் வேக மாட்டேங்குது ஈவன் மிடில் கிளாஸுக்கே கூட அந்த மார்க்கெட் சேச்சுரேஷன் ஆகிருக்கு குழுபலி அதுவே இவங்க இவங்க எல்லாம் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் இவங்க வந்து விற்று உபரியாக்கி அந்த அதுலேருந்து காசு சம்பாதிக்கிறது குறைஞ்சிருக்கு ஆகவே இவங்க என்ன செய்யலாம் லேபர் எக்ஸ்ட்ராக்ஷனை லேபரில் சர்ப்ளஸ் வேல்யூவே அவங்ககிட்ட உழைப்பு சுரண்டலை நடத்தி உழைப்பு சுரண்டலில் உபரி சம்பாதித்து முதலாளித்துவம் தனது மொத்த சிக்கலில் ஒரு பகுதியை ஈடுகட்டலாமா என்று விளைகிறது அவற்றின் ஒரு பகுதியாகத்தான் அப்போ இது எப்படி செய்கிறது உனக்கு ஃபுல்லாக வேலை முழு சம்பளம் முழு சமூக பாதுகாப்பு அப்படின்னா முடியாது ஆகவே முதல்ல அது என்ன பண்ணுச்சுன்னா அப்படிலாம் பாதுகாப்புலாம் உள்ள ஐரோப்பாவில் இருந்து அதில் நார்த்து ஹெமிஸ்பேர் இந்த பூ பூமியினுடைய வடகோலத்தில் இருந்த உற்பத்தி ஸ்தலங்களை தென்கோலத்திற்கு மாற்றியது முதல்ல தி தி லொக்கேஷன் ஆஃப் ப்ரொடக்ஷன் சென்டர் இட்ஸ் ஆல் அது ஆகவே நிறையா நீங்கள் பார்த்திங்கன்னா இந்தியாவில் மற்ற நாடுகளில் நிறையா கிழக்காசிய நாடுகள்லாம் முழுக்க பெரிய மெட்ரோபாலிட்டன்ஸ் அங்கேருந்து அட்லாண்டிக் உடைய அந்த பகுதியிலேருந்து இங்கே வந்து நிறையா உற்பத்தி ஸ்தலங்கள் வந்திருக்கு வந்த இது வந்து பின்பும் கூட அவங்க இவங்களுடைய என்ன இது அது வந்து ஒரு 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 கொடூரமான இட் இஸ் அ வேம்பையர் லைக் அதனுடைய இன்ஸ்டிங்க் இவங்க சொல்கிற மாதிரி ஆகவே இங்கே வந்து என்ன பண்ணுச்சு சரி தொழிற்சாலை வந்துடுச்சு எல்லாம் பண்ணிட்டு அப்படி வந்து நம்ம சம்பாதிக்க முடியாது அவன் இதை புறாத்தி ஓ நிரந்தர தொழிலாளிங்கிற ஏற்பாடு எங்கேயும் வேண்டாம் நீ கான்ட்ராக்ட் வச்சுக்க அவுட் சோர்ஸ் வச்சுக்க பெரிய ஃபோன் மாதிரி அந்த காலத்தில் பெரிய கம்பெனி பத்து ப்ராசஸ் இருந்தால் ஒரே இடத்துல உற்பத்தி பண்ணுறது ஒரே இடத்துல உற்பத்தி பண்ணி தொழிலாளி மொத்தமாக கூடினாலும் அவனுக்கு வேறு ஒரு குணம் வரும் ஆகவே எல்லா ப்ராசஸையும் டீசென்ட்ரலைஸ் பண்ணேன் உளவில் எல்லா நாடுகள்லையுமே அதுவே ப்ரொடெக்ஷன் செயின் பார்த்திங்கன்னா அந்த உற்பத்தி செயின் சங்கிலி இருக்க உலகம் முழுக்க பரவி அங்கே அன்னைக்கு உற்பத்தி பண்ணி அதை கொடுத்துரு இந்த பிஹெச்சல்ல ரெண்டு லட்சம் ஆர்டர் இருக்குது ரெண்டு லட்சம் ஆர்டர் இருக்குது ரெண்டரை லட்சம் ஆர்டர் பிஹெச்எல் நேற்று கார்பரேட் கம்பெனிக்கு டிஸ்கஷன் போயிட்டு வந்தேன் பிஹெச் டெல்லியில் ரெண்டு லட்சம் ஆர்டரை அவங்க எப்படி மீட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்கண்டா நிரந்தர தொழிலாளியை வச்சோ அல்லது நிரந்தரமாக வடிவத்தில் உள்ள இதர தொழிலாளிகளை வச்சோ பண்ணணுங்கிற அர்த்தம் இல்லை கான்ட்ராக்ட் தொழிலாளியை கூட நிரந்தரமாக வச்சு பயன்படுத்தினதை கூட அவங்க விரும்பலை அவன் எங்கேயாவது ஒரு ஒரு அவங்கள ஒரு சின்ன ஒரு வேணும் ஒரு நட்டு வேணும் அந்த நட்டை ஒருத்தன் அவசோர்ஸ் பண்ணி அங்கே வாங்கிடலாம் இன்னொருத்தன் கொடுத்து இன்னொன்று வாங்கிடலாம் என்ற முறையிலாகவே இந்த ஃப்ரெஜ் இந்த மாதிரியான தொழில் உறவில் ஒரு நெகிழ்வும் நெகிழ்விண்டா ரொம்ப கொடூரமான நெகிழ்வு அதில் தான் தினக்கூலி அத்தக்கூலி கொத்தடிமை முறையிலான எல்லா வடிவங்களிலும் அதற்கு வேறு ஃபிக்ஸட் டைம் எம்ப்ளாய்மெண்ட்டு ஆன் த ஜாப் ட்ரைனிங் ஒரு இடத்துல ஒரு இடத்துல அப்ரெண்டிஷிப்பு ஒரு இடத்துல நீம் நேட்டா ஆல் தீஸ் உனக்கு ரீஸ்கில்லிங் ஸ்கில்லிங் அதுக்கு புழு பேரெல்லாம் ரொம்ப சொகுசான கவர்ச்சியான பேரெல்லாம் வச்சு பல வடிவங்களில் இந்த கூலி கூலி அடிமை முறையில் இந்த தொழிலாளிகள் நிரந்தரமற்ற உழைப்பாளிகளாக அவங்கள கொள்ளையடிக்கிறதுக்கான வடிவங்களை இதற்கு எல்லாத்துக்குமே ஒரு சட்ட ஃபார்ம் வேணும் லீகல் ஃபார்ம் வேணும் அதாவது நீங்கள் அப்ரெண்டிஷிப் ஆக்டே லேபர் மினிஸ்ட்ரேட்டர் இருந்தது இப்போ ஸ்கில்லிங் மினிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்ரண்டிஷிப் ஆக்டில் என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியாது தொழிற்சங்கங்களுக்கே தெரியாது அப்போ ஸ்கில்லிங் அங்கே ஒரு ஸ்கில்லிங் ஒரு மினிஸ்ட்ரி ஒன்று உருவாக்கிட்டான் அந்த மினிஸ்ட்ரி வந்து நிறைய இந்த நீம் நேட்டா பயிற்சியாளர் அது குறித்து விவகாரத்தில் அமர்வகம் பண்ணிக்கிட்டு நடப்பான் அதுவும் அது ஒரு கூலி பட்டாளத்தை ஒரு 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 இந்த மாதிரியான அற ஒரு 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 கொத்தடிமையில பயிற்சி கொடுக்குங்கிற பேரில் குறைஞ்ச கூலியில் ஆற்றல் மிக்க இளம் நல்ல பாட்டாளிகளை படித்த இளைஞர்கள் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் டிப்ளமோ கிராஜுவேட்ஸ் தேர் பீங் எக்ஸ்ப்ளாய்டேட் இன் செச் ஆகவே இது இது இதெல்லாம் தான் எப்படி பண்ணணும் ஆல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லீகல் ஃப்ரேம் ஒர்க் கொடுக்கணும் இதுக்கெல்லாம் ஒரு சட்ட முகலாம் கொடுக்கணும் பார்த்தீங்களா அது ரெடி பண்ணிட்டான் அதுவே இதுதான் கோடருடைய கண்ட்டு அந்த உள்ளடக்காக ஓகே இல்லை இப்போ ஒரு சைடு வந்து நாராயணமூர்த்தியோ இல்லை வந்து சுப்பிரமணியனோ இவங்கெல்லாம் வந்து வேலை நேரத்தை அதிக நிற்கணும் அப்படின்றது வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க இந்த பணியில் இப்போ லேபர் கோடை வந்து அறுபது மணி நேரம் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் வேலை செஞ்சால் சாத்தியம் வள வேலை சாத்தியம் அப்படின்றது வந்து இப்போ சட்டப்பூர்வமாக சொல்கிறாங்க ஒரு சைடு தொழில்நுட்பங்கள் வந்து கண்ணாபிடம் வந்து வளர்ந்திருக்கு இந்த சட்டங்கள் இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டோ இல்லை ஃபேக்ட்ரிஸ் ஆக்டோ போட கால கட்டத்திலிருந்து எட்டு மணி நேரம் போராட்டம் நடந்த இருந்து இப்போ வந்து தொழில்நுட்பம் வந்து கண்ணாபின்னான் வந்து உயர்ந்திருக்கு எல்லா ஒர்க் பிளேஸ்லையும் அதிகப்படியான மிஷின்ஸு அதிகப்படியான டூல்ஸு டெக்னாலஜிஸ் பயன்படுத்துகிறாங்க இப்போ ஏன் இந்த நிறுவனங்கள் அதிகப்படியான வேலை நேரத்தை வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை அறுபது மணி நேரம் வேலைன்னு அதாவது வந்து முதலாளித்துவம் தனது லாப பசியை லாப வெறியை தனித்து கொள்ள எல்லா வடிவங்களிலும் அது முயற்சி பண்ணும் அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியையும் முயற்சி பண்ணிவிட்டு அதோடு நினைக்காது அது ஒரு வடிவம் அது இட் வில் மாடர்னைஸ் இட்ஸ் ப்ரொடெக்ஷன் ப்ராசஸ் அது அதையும் அது செய்யும் ஆனால் அது எப்போவுமே அதான் அதனால தான் நம்ம அடிப்படையான முரண்பாடாக சொல்வது உழைப்புக்கும் மூலதனத்துக்குமான முரண்பாடுன்னு நம்ம சொல்கிறத சில பேர் அது அதை ஏதோ ஒரு தியரட்டிக்கல் ஒரு கொஸ்டின் மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு அது ஏதோ ஒரு இதெல்லாம் பெரிய அறிவாளிகள் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க நாலு பேர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது அது அடிப்படையில் தொழிலாளியை எவ்வளவு நேரம் அவனுக்கு கூலி கொடுக்கறதுக்கு பயன்படுத்தியது போக இட் இஸ் கால்ட் த நெசசரி லேபர் டைம் அவனுக்கு கூலி அவன் அவனை அவனுக்கு நூறுவா கூலி கொடுத்தன்டா அந்த நூறுரூவா என்னை எவ்வளோ நேரம் மீட்டிட்டு மீதம் சர்ப்ளஸ் எனக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் அவனை நீட்டிக்கணுமோ அப்படிங்கிறது மூலதனத்துடைய இன்ஸ்டிங்டு அதனுடைய அது அதனுடைய அதான் அதனுடைய சோலை வெண்டிலேட்டிங் த சோல் ஆஃப் த கேபிட்டல் நாராயணமூர்த்தி சுப்பிரமணியன் எல்லா பேருமே அவங்க தேர் ரியல் ரெப்ரஸன்டேட்டிவ் த இந்தியன் பொஜிவாசி குளோபல் பொஜிவாசி ஆக அவங்க கரெக்டாக இது எக்கோ தேர் எக்கோயிங் தட் அதை தான் அப்படியே அவர் பிரதிபலிக்காங்க இது ஆகவே இந்த இந்த சர்ப்ளஸ் உபரியை தரும் அந்த உழைப்பு நேரத்தை நீட்டிப்பது அப்படியே த கடல் அந்த மடையை திறந்து விட்டுருக்கார் மோடி கோடில் கோடில் நீங்கள் இப்போ நூற்றி இருபத்தஞ்சி மணி நேரம் ஓவர் டைம் இருக்குது அதை நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம் ஆக்கிக்கலாம் இன்னமும் எவ்வளோ ஆக்கிக்கலாம் ஆனால் ஓவர் டைம் அவர் வந்து வேலை நேரத்தை பேசியது போன்ற ஒரு பாவனை இருக்கும் அதில் இருக்கிறது எஸ் இது ஃபஸ்ட் டைம் ஒர்க்கிங் அவர் ஒரு வகையில் அதில் சொல்ல சொல்லியிருக்கோம் ஆனால் நீங்கள் நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரெச் பண்ணுவதற்கான அதை நீட்டிப்பதற்கானால் அதை அதை அப்படியே இழுத்து கொண்டு போவதற்கான எவ்வளவு நேரம் டாலும் அதுக்குள்ளே வ வகை செய்யப்பட்டிருக்கிறது அதனுடைய அதனுடைய கோர் என்னென்னடா நான் ஏற்கனவே அந்த சொன்னோம் அது நீங்கள் மூலதனாக தனது உபரியை உற்பத்தி பண்ணுகிற ஸ்ட்ராட்டஜியில் அதனுடைய இன்ஸ்டிங் அது அது மெயினானது வந்து உங்கள் அதனுடைய உபரிய நம்மளுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு போக மீது நேரத்தை எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுதோ அவ்வளோ நேரம் நமக்கு லாபம் அப்படின்னு நினைக்கி அதுக்கு தக்கனை மெஷினரி இது எல்லாத்தையுமே எல்லா காலத்துலேயும் அது தகவமைச்சு போகும் மெஷினரி தகவமைக்கிறது இதெல்லாம் இந்த ப்ரொடக்டிவிட்டிலாம் ஃபெல்லோ காம்படிட்டாக தக்கன அதை செய்யும் அது சபையில் அங்கே நிற்கணும் போய் மார்க்கெட்டில் போய் நிற்கணும்னா அதுவே மார்க்கெட்டில் போய் நிற்கும் போது இது எவ்வளோ சீப் ஆக்கணுமோ அதுக்காக இட் வில் மாடர்னைஸ் சீட்ஸ் அது இந்த மார்க்கெட் த அதை நம்ம கிட்டலாம் வெளியே தள்ளம்டா இது அதுக்கான வேலையெல்லாம் செய்யும் சரி கடைசியாக இப்போ வந்து தொழிலாளர் சட்டங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து தொழிலாளர் கொண்டு வருது ஆனால் இது வந்து தொழிலாளர்களுக்கான சட்டமாக ஆக்சுவலாக இருக்கணும்னா என்னென்ன உரிமைகள் வந்து தேவை தொழிலாளர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை வந்து இந்தியாவில் மொத்த தொழிலாளிகளில் இப்போ அறுபத்தி மூணு கோடி பேர் ரஃப்லி செய் தெர் இஸ் நோ இந்தியாவில் மிக கேவலமான புள்ளி விவரங்கள்லையே மோசமான புள்ளி விவரம் எதுன்னா தொழிலாளர் சார்ந்த புள்ளி விவரம் தான் அது குளோபலி அக்ளைமேடு அக்செப்டட் தட் இந்தியன் லேபர் ஸ்ட்ராட்டிஸ்டிக்ஸ் இஸ் த பூவரஸ்ட் ஸ்ட்ராட்டஸ்டிக்ஸ் அந்த கணக்கு பிரகாரமே இந்திய உழைப்பாளிகள் எண்ணிக்கை அறுபத்தி மூணு கோடி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் இந்திய மக்கள் உழைப்பாளிகள் இந்த உழைப்பாளிகளில் அவங்க எல்லாத்துக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேப் இந்த இந்த சட்டம் அதைத்தான் சொன்னேன் இவனுக்கு வேலை கேரண்டி பண்ணணும் இவங்களுக்கு சங்கம் வைக்கிற உரிமை கொடுக்கணும் சங்கம் வைக்கிறதுக்கான உரிமை கொடுக்கணும் இவங்க சங்கம் நடத்துறதுக்கான ஒரு ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும் இது இவன் கலெக்டிவாக இவங்க உரிமையை பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் இண்டிவிஜுவலாக பேசுனா சர்ச்சை சர்ச்சை ஆகிடும் கூட்டாக பேசுறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும் இது எல்லாத்துக்குமே இப்போ டேஞ்சர் உருவாக்குறாங்க இது நீ சங்கமே அவங்க வந்து எக்கனாமிக் ஃபரி ஜோன் மாதிரி தே வான் டு கேவ் ஃப்ரீ ட்ரேடு ஃப்ரீ ட்ரேட் யூனியன் ஜோன் தொழிற்சங்கம் அல்லாத பணித்தளங்களை உருவாக்குவது ஒன்று ஆகவே அங்கே என்ன அதுக்கு எல்லா அதை ஆணையாக்கும் பொண்ணியாக்கும் அங்கே சங்கம் வைக்கிறதுக்கு என்னென்ன இம்சையை கொடுக்கணும் கொடுப்பது அதே மாதிரி தொழிலாளி மொத்தமாக ஒன்றா ஏதோ ஒரு வகையில் கூட்டிட்டான் கூடுவான் தவிர்க்க முடியாது இவங்க எவ்வளவு சட்டப்பட்டாலும் தொழிலாளி ஒன்றா கூடிடுவான் அது ஒரு ஃபேக்ட்ரி மட்டுமல்ல ஒரு ரீஜன் மட்டுமல்ல தேசம் முழுவதும் தொழிலாளிகள் கூடுவது அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் இது ஃபேக்டர் ரொம்ப கேன் ஸ்டாப் இட் இதில் அப்படி கூடிட்டானா கூடி அவன் வந்து இப்போ டிஸ்பியூட் ரைஸ் பண்ணுறான் தொழிலாளிகள் இப்போ ஏற்கனவே பால் அல்லது மின்சாரம் போக்குவரத்து இதுக்கெல்லாம் அத்தியாவசிய சேவை இந்த அத்தியாவசிய சேவையில் நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரைக் பண்ணணும்னா சர்க்காருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும் ஆறு வாரத்துக்கு முன்னே நோட்டீஸ் கொடுக்கணும் ஒரு பதினொன்று நாள் மினிமம் டைம் இருக்கணும் அப்போ தான் நீங்கள் ஸ்ட்ரைக்கு போக முடியும் யாருக்கு அத்தியாவசிய பணி பராமரிப்பில் உள்ளவர்களுக்கு உள்ளது இப்போ என்ன பண்ணுறார் மோடி அறுபது தொண்ணூறு நாள் அறுபது நாள் நீங்கள் எதுக்கு வேணும் நோட்டீஸ் கொடுத்து அதுக்கடையில் நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது எது ஸ்ட்ரைக்கை துவக்கிறதுக்கே சரி அதில் இருக்க ஒரு பாயிண்ட் நல்லா பார்த்தோம்னா படித்தோண்டு வரிருக்கோம் நீங்கள் பெ பெட்டிஷன் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுத்த அன்னைக்கே தட் அமௌண்ட்ஸ் டு கன்சிலேஷன் ஸ்டார்ட் எது நீங்கள் நீங்கள் சமர்ப்பித்த அன்னைக்கே அந்த அந்த வேலை நிறுத்த நோட்டீஸின் மீதான தாவா விட்டது ஆகவே அந்த தாவா துவங்கின டயத்துக்குள்ளே நீங்கள் நினைச்ச முடியாது போக முடியாது ஸ்டைக்கு போக முடியாது இது போன்ற கண்டிஷனாலிட்டி இப்போ எல்லாத்துக்குமே அவர் போட்டார் யார் இந்த இது வந்து பப்ளிக் ரிட்டிலிட்டி சர்வீஸு அத்தியாவசிய பணி பராமரிப்புக்கு இருந்த வேலை நிறுத்தம் கொடுத்த கட்டுப்பாடுகளையே இதாகிட்டார் சரி தொழிலாளி ஸ்ட்ரைக் போக வேண்டாம் யா இன்னைக்கு எல்லா பேரும் மொத்தமாக லீவ் ஓட்டுருவோம் மாஸ் கேஷுவல் லீவ் அமௌண்ட் டு ஸ்ட்ரைக் முதல்ல இப்போ திடீர்னு பார்த்தாங்கன்னா ஸ்ட்ரைக் அடிக்க மாட்டாங்க அன்னைக்கு இவங்க பாட்டுக்கு லீவ் விட்டுருவாங்க லீவ் போட்டு ஒரு எதிர்ப்பு காட்டுவாங்க இப்போ அதுவும் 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 இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு அப்படின்ட்டு ஆயிடுது ஆகவே எப்படி நீங்கள் வந்து ஒரு தொழிலாளி ஃபங்க்ஷன் பண்ண முடியும் ஆகவே இது எல்லாத்துலேயும் இந்த முட்டுக்கட்டை அவர் ஆகவே எந்த ஒரு சட்டம் ஒரு ஐடியலான சட்டம் அப்படின்னு சொன்னால் அவரது அவருக்கு பணித்தளத்தில் அவர் பாதுகாப்பாக கொடுக்கணும் முதல்ல அவர் தொழிலாளியாக அங்கீகரிக்கணும் இட் ஹேஸ் டு ரெகக்னைஸ் ஒர்க்கர் ஆஸ் அ ஒர்க்கர் அவர் அங்கே நிம்மதியாக வேலை செய்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும் அவர் உழைப்பு கேட்டால் காசு கிடைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும் சம்பளம் கொடுக்க ரெடி பண்ணணும் அவர் தேவையானால் அவர் இண்டிவிஜுவலாகவோ கலெக்டிவாகவோ கூடாவோ அவர் தனது குறைகளை கொள்வதற்கான மெக்கானிசம் லீகல் மெக்கானிசம் அதை கேரண்டி பண்ணணும் அதில் மிக முக்கியமானது அவர் சங்க அமைக்கிற உரிமையும் அதை கலெக்டிவ் பார்கின் இது ரெண்டும் மிக முக்கியமாக அதில் அவருக்கு கேரண்டி ஆகணும் அவர் நிரந்தரமாக நிம்மதியாக வேலை செய்கிறதுக்கு ஏற்பாடு இருக்கணும் அதை நிறுத்த செத்து செத்து தினந்தோறும் செத்து செத்து தொழிலாளி பழக்க முடியாது தினந்தோறும் செத்து செத்து பழ அப்படின்னு சொல்லி கேபிட்டலிசம் சொல்லுது கோடு கா இப்போ இருக்கிற அந்த கோடும் சட்ட தொகுப்பும் சொல்லுது அது நிரந்தர ஏற்பாட்டை அவருக்கு அங்கே பண்ணி கொடுக்கணும் அவர் சா அவருக்கு சா அவருக்கு அவருக்கு சமூக பாதுகாப்பு ஏற்பாடு ஏதாவது அவருக்கு இன்கெப்பாசிட்டி ஏற்பட்டால் இன்ஜூரி ஏற்பட்டால் அதற்கான ஒரு நிற அதற்கான ப்ரொடக்டிவ் ஏற்பாடு அந்த சட்டத்தில் இருக்கணும் எல்லாம் இப்போ இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட்டு இந்தியாவில் கடந்த அஞ்சு வருஷத்தில் ஆறாயிரத்து ஐநூறு பேர் செத்துருக்காங்க ஆறாயிரத்து ஐநூறு பேர் செத்தது ஒரு சமீப காலங்களில் பூகம்பத்தில் செத்த ரேட்டுக்கு சமமானது அது உலகத்தில் இந்தியாவிலலாம் அது ரொம்ப ப அதிலே ரொம்ப அது பொது விவாதத்திலேயோ ஏன்னா பப்ளிக் டிஸ்கோர்ஸில் அது இல்லாமல் இருக்குது அதாவது இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடெண்ட்டு தீவிரமாக இருக்கிறது இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடெண்ட்டில் எல்லாத்தையுமே அவங்க இப்போ அவங்களா சொல்லி நாங்களாம் எல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டோம் ஒரு மிக முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட் சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது மிக முக்கியமான ஒரு சரத்து அதை வந்து போபால் கேஸ் ட்ராஜடிக்கு அப்புறம் அதுக்கு பேர் போபால் ப்ரொவிஷன் அப்படி ஒரு ப்ரொவிஷன் உண்டு ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் அது கால்டு இந்த அந்த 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 கெடஸ்ட்ராஃபிக்கு அப்புறம் வந்தது ஒரு ஹஜாடஸ் ப்ராசஸில் மிகவும் ஹஜாடஸ் தமிழ் என்ன சொல்கிறது மிகவும் ஒரு ஒரு மிக மோசமான ஒரு சூழலில் பனித்தளத்தில் அபாயகரமான இடத்துல தொழிலாளி வேலை செய்கிறாங்கண்டா அவங்கள பாதுகாப்பதற்கு அவங்களோட ரேடியேஷன் கேஸ் இந்த லீக்கேஜு கதிரியக்க தாக்குதல் இதிலருந்தெல்லாம் அவங்கள பாதுகாப்பதற்கு அத்தனை அந்த ப்ரொவிஷனையும் இப்போ காணும் இப்போ நாலு நாளாக அப்போ பார்த்தேன் ஒரு ஒரு வாரமாக செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்தியாவில் இருக்கிற தொழிலாளிகளுக்கு தொழிலக பாதுகாப்பு குறித்த டிராஃப்ட் ரூல்ஸ் வந்திருக்கு எல்லா இண்டஸ்ட்ரியும் வந்திருக்கு இந்த மாதிரியான பாதுகாப்பு அளவுகள் இருக்குது ஒரு ரேடியேஷன் தாங்குகிற சுவர் எவ்வளோ உண்டு பழைய ஃபேக்ட்ரி சைடில் எழுதி வச்சுருக்கான் மனுஷன் ஒரு கற்பஸ்திரியாக ஃபூட்டஸ் அவளுடைய கற்பம் அந்த கரு கலையாமல் இருக்கிறதுக்கு அங்கே அந்த வெப்பத்துக்கு இதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ்ன்னு எழுதியிருக்கான் இதெல்லாம் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் என்ன இவங்க எதுவுமே இப்போ கிடையாது தாய் பால் கொடுக்கணும் பிள்ளைக்கு அவன் ஒரு ஒரு தாய் ஒரு க ஒரு பெத்த ஒரு ஒரு பிள்ளை தாச்சி குழந்த அழுகொடனே பால் கொடுக்கணும் குழந்த அழுகணோன்னே பால் கொடுக்கணுன்னு எழுதலதில்ல அவன் நேரம் போடுதான் அவன் டைம் போட்டிருக்கான் அதில் என்ன எப்பப்போ வெண்ணவர் சைல்டு வந்து கிரிச்சில் சத்தம் பால் கேட்டு அழுதுச்சுன்னா தாய் போய் பால் கொடுக்கணும்னு எழுதணும்னா அதெல்லாம் கிடையாது ஆகவே நீ வந்து ஒரு ஐடியல் சட்டம் என்றால் இவை இந்த தொழில் இந்த இந்த இதை கணக்கில் எடுத்து கொண்டு வரணும் இது அத்தனைக்கு விரோதமான ஒரு முதலாளித்துவத்தின் அந்த காட்டு முராண்டித்தனமான அந்த சுரண்டலும் அந்த லாப வெறியை சட்டபூர்வமாக்குவதற்கான ஏற்பாடு தொழிலாளிகள் இதை எதிர்த்து கட்டாயம் போராட்டம் நடத்தணும் நடத்துகிறாங்க இந்த மாதிரியாவது வரலாற்று ரீதியாக தொழிலாளிகள் அதெல்லாம் ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க வெற்றி பெற முடியும்